ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆணி இருபத்தி மூணு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. தொழில் சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக செயல்படுவார்கள். பணி நிமித்தமான பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனை சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். எதிலும் முன் யோசனையின்றி செயல்படுவதை குறைத்து கொள்ளவும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி லாபங்கள் கிடைக்கும். பரணி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கிருத்திகை ஆலோசனைகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் புதிய நம்பிக்கை உருவாகும். வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீர்கள். உறவினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மனை தொடர்பான பணிகளில் சில விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். எழுத்து தொடர்பான பணிகளில் கற்பனைகள் அதிகரிக்கும். சகோதரர் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கிருத்திகை நம்பிக்கை உண்டாகும். ரோஹிணி விரயங்கள் ஏற்படும். மிருகசிரீட்சம் கருத்து வேறுபாடுகள் குறையும். மிதுனராசி அன்பர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் ஈடேறும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சிந்தித்து செயல்படவும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். கொள்கை தொடர்பான செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீட்சம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை சோர்வுகள் நீங்கும். புனர்பூசம் மாற்றம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உருவாகும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். கருத்துக்களை பகிர்வதில் கவனம் வேண்டும். மனதளவில் ஒருவிதமான குழப்பங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் கோபமின்றி செயல்படவும். வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்படவும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூசம் கவனம் வேண்டும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். புதிய நபர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வீண் செலவுகளால் சஞ்சலங்கள் ஏற்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பூரம் குழப்பங்கள் விலகும். உத்திரம் அனுசரித்து செல்லவும். கன்னிராசி அன்பர்களுக்கு தகவல் தொடர்பான துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உருவாகும். சிக்கனமாக செயல்படுவது தொடர்பான எண்ணங்கள் பிறக்கும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். நெருக்கமானவர்களின் மூலம் புரிதல்கள் உருவாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் முன்னேற்றமான நாள். ஹஸ்தம் மேன்மை ஏற்படும். சித்திரை புரிதல்கள் உருவாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனை தொடர்பான பணிகளில் ஆதாயங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதுமையான சூழல்கள் ஏற்படும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை சிந்தனைகள் அதிகரிக்கும். சுவாதி பிரச்சனைகள் குறையும். விசாகம் சிந்தித்து செயல்படவும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு உருவாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். பெற்றோர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வீடு வாகனங்களை சரி செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். செய்கின்ற முயற்சிகளில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் தேடல்கள் உண்டாகும். அனுஷம் பிரச்சனைகள் குறையும். கேட்டை முன்னேற்றமான நாள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளவும். மற்றவர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் மந்தமான சூழல்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மூலம் விட்டு கொடுத்து செல்லவும். பூராடம் வாதங்களை குறைக்கவும். உத்ராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளின் மூலம் விரயங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிப்படுத்தும் கருத்துக்களில் கவனம் வேண்டும். தந்தை வழி உறவுகளின் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சந்திப்புகள் நிறைவேறும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்ராடம் விரயங்கள் ஏற்படும். திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றமான சூழல்கள் உருவாகும். வாழ்க்கை துணி வழியில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபார பணிகளில் இருந்து வந்த போட்டி போராமைகள் நீங்கும். வித்தியாசமான சிந்தனைகளின் மூலம் மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். சிக்கல் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம் மாற்றமான நாள். சதயம் சுறுசுறுப்பான நாள். பூரட்டாதி தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். மனதில் நினைத்த எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். வசதிகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சமூக பணிகளின் மூலம் ஆதரவு மேம்படும். பழைய நினைவுகளின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். பூரட்டாதி கருத்து வேறுபாடுகள் குறையும். உத்திரட்டாதி புரிதல்கள் அதிகரிக்கும். ரேவதி மகிழ்ச்சியான நாள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.